Cross Talkies நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் வினோத். Turning Point அப்படிங்கிற நிகழ்ச்சியில் நம்ம இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, photography யில் பல சாதனைகள் செய்த ஒருவரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவர் யாருன்னா Abbas Attar. இந்த Abbas Attar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஈரானில் பிறந்தவர். பொதுவாக ஒவ்வொரு ஃபோட்டோகிராஃபரும் ஒவ்வொரு ஜேர்னலில் எடுப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா street photography பண்ணுவாங்க, சில பேர் பேர்டு photography, சில பேர் வந்து வைல்ட் லைஃப், அந்த மாதிரி ஒவ்வொரு ஜேர்னல் எடுப்பாங்க. அது மாதிரி இவர் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் பேஸ் பண்ணியும் ரிலீஜனை பேஸ் பண்ணியும் நிறைய photography பண்ணியிருக்காரு. பொலிட்டிக்கல் சம்மந்தமாக இவர் எடுத்த சில முக்கியமான photography யை பற்றி சொல்லணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடந்த ஈரான் புரட்சியின் போது இவர் எடுத்த புகைப்படத்தை நம்ம சொல்லலாம். இந்த ஃபோட்டோஸ்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த புரட்சியில் மக்கள் எவ்வாறு அடக்குமுறைக்கு ஆளானாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதை விட முக்கியமாக இந்த ஃபோட்டோஸை பார்க்குறப்ப நம்ம ஊர் தூத்துக்குடியில் நடந்த சம்பவம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுலேயும் அப்படி தான் இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் அப்படி தான் இருக்குது. இவர் பொலிட்டிக்கல் சம்மந்தமாக எந்த அளவுக்கு ஃபோட்டோஸ் எடுத்திருக்காரோ அதே அளவுக்கு ரிலீஜனை பேஸ் பண்ணியும் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருக்காரு. இவர் ஒரு முஸ்லீம் அப்படிங்கிறனால அந்த மதத்தில் உள்ள லைஃப் ஸ்டைலை ரொம்பவே கேப்சர் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்ற மதங்கள்னு சொல்லப்படுற ஹிந்து, கிறிஸ்டின், புத்தா போன்ற மதங்களை பேஸ் பண்ணியும் நிறைய photography பண்ணியிருக்காரு. பொதுவாக ஃபோட்டோகிராஃபர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஊர் ஊராக போய் ஃபோட்டோ எடுப்பாங்க. ஆனால் இவர் அந்த கால மோடியாக இருந்திருப்பாராட்டுக்கு நாடு நாடாக போய் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஆனால் ஃபோட்டோ எடுக்க மட்டும்தான் போயிருக்காரு. அதே முக்கியமாக காஸ்டியூமுக்கு லட்சக்கணக்காக செலவு பண்ணலை. இவர் பல்வேறு நாடுகளுக்கு சென்று அங்குள்ள மக்களின் கலாச்சாரத்தையும் வாழ்வியலையும் தன்னோட கேமரா மூலியமாக படம் பிடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். அப்படி எடுக்கும்போது அங்கே ஏற்பட்ட அனுபவங்களை பல புத்தகங்களாகவும் எழுதியிருக்காரு. அதிலே முக்கியமாக காட்ஸ் I will seen அப்படிங்கிற புத்தகமும் அல்லா ஓ அக்பர் அப்படிங்கிற புத்தகமும் மிக முக்கியமான புத்தகங்கள். அவர் எடுத்த சில பெஸ்ட்டு ஃபோட்டோஸை இப்போ பார்க்கலாம். நான் ராம் மாதிரி ஆகணும், கார்த்திக் மாதிரி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த ராம் கார்த்திக் யாருன்னா தமிழ் சினிமாவில் ஆகச்சிறந்த photographer. உங்களுக்கு இவங்களை பற்றி தெரிலன்னா தமிழ் சினிமா ரசிகர்கள் யாராவது இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. அந்த மாதிரி ஆகணும்னு நினைக்கிறவங்களும் சரி, photography யில் நான் ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை நான் photography யை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நபர் தான் இந்த Abbas Attar. இவரை பற்றி தெரிஞ்சுக்கங்க. அதை விட முக்கியம் இவரோட ஃபோட்டோஸை நீங்கள் பா பார்த்தீங்கன்னா நிறைய கற்றுக்கலாம். அந்த ஃபோட்டோஸ் உங்கள்கிட்ட நிறைய கற்றுக் கொடுக்கும். அந்த ஃபோட்டோஸ் நிறைய பேசும். Turning Point நிகழ்ச்சியில் அடுத்து ஒரு சாதனையாளரை பற்றி பார்க்கலாம். அது அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். அதுவரை சிந்திப்போம். பாய்.